இறைவன் நம்மளுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். அந்த நாட்களிலும் வரவு தருகின்ற அமைப்புகள் இப்பொழுது ஏற்பட போகுது. இது வரைக்கும் வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டம தினத்தில் கூட வருமானம் அதிகமாக ரெட்டிப்பாக தருகின்ற அமைப்புகள் கொடுக்க போகுது. ஏன் இதெல்லாம் உறுதியாகவே சொல்கிறேன். அவருடைய பார்வை சுபருடைய பார்வை மேலே விழத்தாலேயும் சனி பகவானுடைய நன்மை தீமையான விஷயங்களும் சேர்ந்து நன்மை பெறுகின்ற அமைப்பாக மாறி நல்ல விஷயங்கள் நடக்குது. ஏன்னா வளர்பிறை தான் வருது. அதனால சனியோட சேரக்கூடிய சந்திரன் அமைப்பு கொஞ்சம் கூடுதல், அதாவது எப்படி சொன்னால் வேலை அமைப்பில் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். வேலை அமைப்பில் சஞ்சலங்கள் மட்டுமே இருக்கும். ஆனால் அன்றைய தினம் வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும். செயல் திட்டங்கள் உருவாகும். புதுசாக நம்ம ஜாப் எடுத்து செய்யறதுக்கான எண்ணம் எல்லாம் உருவாகும். இருக்கிற வேலையில தடையாக நின்று போன விஷயங்கள்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக நாமே செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இது வரைக்கும் நாம் வேலைக்காரனாக இருந்தோம்னா இனிமேல் முதலாளி ஆபத்துக்கான அமைப்புகளை நல்ல ஒரு பக்குவத்தை கொடுத்துருப்பார். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, சிம்ம ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்க போகுது, என்னென்ன கொடுக்க போகுது? எல்லாருக்குமே எதிர்பார்க்கின்ற ஒரு காலம் என்று சொன்னால் இந்த தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் இறைவனுடைய மாதம் என்று கூட சொல்லுவோம். காரணம், அவர் 8ஆம் இடத்துக்கு காலபுருஷ தத்துவத்துக்கு நம்ம ராசிநாதன் தான் மெயினான விஷயமே. ஜென்மத்தில் கேது இருக்குது, அது அப்பாற்பட்ட விஷயம். விநாயகருடைய வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்க, தயவு செய்து சொல்றேன். நீங்கள் அஷ்டமத்து சனினா இருக்கட்டும், எதனா இருக்கட்டும், நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகருடைய வழிபாடை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலில் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு எடுத்துங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு அருகம்புல், நம்மளால் முடிஞ்ச ஒரு தழு, இந்த கார்த்திகை மாதம் விநாயகர் வழிபாடை நீங்கள் தினம்தோறும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். உங்களுக்கான மூலாதாரமே இதான் சுவாமி. ஏன்னா நம்ம ராசினா திரிகோணத்தில் என்று சொன்னால் அது நம்ம திரிகோணத்தில் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுது. கொடுக்குன்ற கை என்று சொன்னால் அது சிம்மராசி தவிர வேறு யாருமே கிடையாது. கொடுத்தா திருப்பி வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆள் அவங்க கொடுத்தா கொடுத்துதான், எதுவாக இருந்தாலும் சரி, அன்பாகட்டும் உயிராகட்டும் எதுனா இருக்கட்டும், கொடுத்தால் கொடுத்துதான். அந்த வாழ்க்கை தரத்தில் அவங்க கொடுக்கறதுக்காக பிறந்தவர்கள் என்றே கூட சொல்லுவேன். இல்லமாகட்டும் இல்லறத்தில் ஆகட்டும், ஒரு வீட்டில் சிம்மராசிக்கார் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக எல்லாரும் மேலே ஏறி வந்ததாக தான் சரித்திரம். அவங்க லக்னமானா இருக்கட்டும், சிம்ம லக்னா இருக்கட்டும், சிம்ம ராசியாக இருக்கட்டும், உயர்ந்து நம்மளை சார்ந்த விஷயங்களோ பக்கத்தில் இருக்கிறவங்களையும் சேர்த்து அரவணைச்சிக்கக்கூடிய தன்மை. இந்த அரவணைப்பு ஏன் இந்த வார்த்தை கூட சொல்றேன்னா, இப்பொழுது அரவணைப்பு தருகின்ற மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுது. இது வரைக்கும் அரவணைப்பே இல்லை, நம்மளுக்கு தாக்கம் என்பது அதிகமாக இருந்து வாழ்ந்தோன்னா இந்த அரவணைப்பு இது வரைக்கும் உற்றார் உறவினரிடத்தில் இருந்து வந்த பகையெல்லாம் மாறப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டாமல் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அதில் எந்த விதமான தடையே கிடையாது. நீங்கள் தைரியமாக அட்டன் பண்ணலாம். ஐயா நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன், என்னால் பண்ண முடியுமா? பண்ணுங்க. அதிகப்படியான கால் அகல வைக்காம திட்டமாக பண்ணுங்க. இது வரைக்கும் தடை ஏற்பட்டு பின்தங்கி போனவங்க, எட்டு பெருமுள்ள சாமி ஏற்கனவே பண்ணிட்டு தான் சாமி லாஸ் ஆகிட்டேன், என் பாகமே ஒன்றுமே புரியலன்னா இனி எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. ஐயா நீங்கள் செய்தால் மற்றவருக்கு நன்றாக இருக்கும். இதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். நம்மளை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம் கொடுக்குற இடத்துல இருக்கும், வாங்குற இடத்துல இல்லை. அதனால் காலபுருஷ தத்துவம் எது இருக்குதோ அது கரெக்டாக வேலை செய்யும். இந்த காரியம் வெற்றி பெறுமா? வெற்றி பெறும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் ஏன்னா 10 ரூபா கொடுத்தோ இல்லை ஆரம்பிக்கிறீங்களோ தொழில் ஆரம்பிச்சு விட்டுங்க, அவங்க வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் வெற்றி பெற்று பெரிய வருவோம். உங்களை பார்த்தா இன்னும் உயர்ந்த மதிப்புக்கு நீங்கள் செல்லுகின்ற இடமாக தான் இருக்கும். ஒன்றும் கீழ்மட்டத்துக்கெல்லாம் செல்ல மாட்டீங்க, கவலையப்படாதீங்க.
அவர் உயரும் பொழுது தன்னிலையும் உயரக்கூடிய தன்மை பெறுவீர்கள். இந்த காலம் கொஞ்சம் சரியில்லை, இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்பது குறையக்கூடிய தன்மை பெறுகின்றது. அதனால பகவான் குரு பகவானுடைய பார்வை நம்மளுக்கு எல்லாத்தையும் புனிதப்படுத்துகின்றாரு. வாழ்க்கையில நிறைய நெறி சார்ந்த விஷயங்கள் இல்லாமல் போனால் இனிமேல் எல்லாமே வெற்றி காணக்கூடிய காலமும் வந்து கொண்டிருக்கு. சூரியனுடைய இடப்பெயர்ச்சி தான் அந்த கார்த்திகை மாதம். அவர் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துக்கு போவதும் நம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருவதும் சால சிறந்ததாக இருக்க போகுது. முதல் உடல் சார்ந்த இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை இதெல்லாம் விலகும். துன்பத்திலிருந்து முதல்ல விடுதலை பெறுவீர்கள். துன்பத்திலிருந்து முதல்ல எடுத்து வைப்பீங்க. கடன் சார்ந்த விஷயம் அதிகமாகிடுச்சு சாமி, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, இதிலிருந்து மீட்டெடுப்புனா மீட்டெடுப்பீங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு கோள்கள் கொடுக்கறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. நாளும் கோளும் என்ன என்ன செய்யும் என்று சொல்லிட்டு போனார் ஞான சம்பந்த பெருமான். இன்று இருந்தார்னா அவர் எல்லாமே செய்யும் சொல்லிட்டு சொல்லிட்டுருப்பார் அவர் வார்த்தை. அவர் சொல்லுகின்ற காலத்தில் அதெல்லாம் கிடையாது. அது அப்போ தர்ம யுகமாக இருந்தது. இன்றைக்கி இருக்கிற கலியுகத்துக்கு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நாளும் கோளும் நிறைவாக வேலை செய்யுது, விரைவாக வேலை செய்யுது. ஏன்னா அதை விட ஹையஸ்ட் எதுவுமே சொல்ல முடியாது. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அவங்க இடம்பெயர்ந்தாதான் வரவு சார்ந்த விஷயத்தில் நல்லா கணிசமான அமைப்பு தருது. போன மாதத்துக்கு முன் மாதம் இருந்த விஷயங்கள்லாம் இப்போ எதுவுமே கிடையாது. ஓரளவுக்கு மாற்றங்கள் தெரிந்து கொண்டே வரும். நல்ல ஒரு எப்படி சொல்றதுன்னா கொடுப்பனை தருகின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். இனி கொடுப்பனை தான் நம்மளுக்கு மைனஸ் என்பது கிடையாது. ஓரளவுக்கு சமாளித்து இந்த மாதம் தள்ளிவிடலாம். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். ஏன்னா 10ஆம் இடத்துல அவருடைய பார்வை, ஒரு கிரகத்தினுடைய பார்வை மட்டும் இல்லை, செவ்வாயுடைய பார்வை, குரு பகவானுடைய பார்வை எல்லா இடத்துலையும் அந்த மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், சூரியன், சுக்கிர பகவான் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதத்தில் 10ஆம் இடத்துல வரதால தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முடக்கத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை எல்லாம் விலகப்போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான காலம் விரைவாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு 21 தேதி வரைக்கும் பொறுமையை கடைபிடிங்க. பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் 21 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. ஏன்னா அந்த 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இடம்பெயர்வதால் கொஞ்சம் உடல் சார்ந்த பிணி என்பது பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருக்கும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. சனி பகவானுடைய தன்மை இவர் குருவின் பார்வையால் புனிதமடையக்கூடிய காலம். அதனால் ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் இருக்கும். அவர் தொந்தரவுலேருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. ராகு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுல ஆசைகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். எதனா ஒன்று பண்ணலாமா, எதனா ஒன்று செஞ்சிடலாமா அப்படின்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடு தூக்கி போடுங்க. மனம் அந்த 7ஆம் இடம் வெளிவட்டாரத்தில் தான் நம்மளுக்கு பிழைப்பு என்று சொன்னால் அது வெளிவட்டார பிழைப்பு தான் நம்மளுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு. குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு சைலண்ட் மோடில் வரத்துக்கான காலம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம் தான். 5ஆம் இடத்துல சூரியன் வந்தாவே ராசிநாதன் அங்கே செல்லும் பொழுதெல்லாம் நாம் பூர்வ புண்ணியத்துக்கு போயிட்டு வரலாமா, நம்ம சொந்த ஊருக்கு போகலாமா, ஒரு எண்ணம் எல்லாம் உருவாகும். சொந்த மண்ணு பார்க்கணும், சொந்தக்காரங்களை பார்க்கலாம், அந்த எண்ணங்கள்லாம் உருவாகும். நல்மதிப்பு, உயர்வு, இது மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு அதிகரித்து கொண்டிருக்கும். அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு அனுகூலத்தை தரும். மைனஸான விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. இந்த சந்திராசிரம தினம் என்பது 2 நாட்கள் என்பது எல்லாருக்கும் உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. அதை முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும்.
எனக்கு 8ல் சந்திரன் வந்துச்சுன்னா அது எல்லாருக்கும் உண்டு, உங்களுக்கு தான் இல்லை சுவாமி, எல்லாருக்கும் உண்டு. என்னன்னா சனி பகவான் அங்கே இருக்கிறதால கொஞ்சம் அதிகமான இந்த 2 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் நாம் கடைபிடிக்க வேண்டிய 2 நாட்கள் ரொம்ப கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். நான் இல்லைன்னே சொல்லலை. அது நாட்களை பண்ணி நாம் ஏன் அதை கூட சொல்லாமல் வர்றதுக்கான காரணம்னா, இவர் சொல்லிட்டாரா அன்றைக்கி நடந்து போச்சுன்ற ஒரு எண்ணம் எல்லாம் ஒரு எதையுமே தூக்கி போட்டு வேலையை பாருங்கள். இறைவன் நம்மளுக்கு நல்லதை மட்டுமே செய்வார். அந்த நாட்களிலும் வரவு தருகின்ற அமைப்புகள் இப்பொழுது ஏற்பட போகுது. இது வரைக்கும் வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டம தினத்தில் கூட வருமானம் அதிகமாக ரெட்டிப்பாக தருகின்ற அமைப்புகள் கொடுக்க போகுது. ஏன் இதெல்லாம் உறுதியாகவே சொல்கிறேன். அவருடைய பார்வை சுபருடைய பார்வை மேலே விழுத்தாலேயும் சனி பகவானுடைய நன்மை தீமையான விஷயங்களும் சேர்ந்து நன்மை பெறுகின்ற அமைப்பாக மாறி நல்ல விஷயங்கள் நடக்குது. ஏன்னா வளர்பிறை தான் வருது. அதனால சனியோட சேரக்கூடிய சந்திரன் அமைப்பு கொஞ்சம் கூடுதல், அதாவது எப்படி சொன்னால் வேலை அமைப்பில் கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். வேலை அமைப்பில் சஞ்சலங்கள் மட்டுமே இருக்கும். ஆனால் அன்றைய தினம் வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும். செயல் திட்டங்கள் உருவாகும். புதுசாக நம்ம ஜாப் எடுத்து செய்யறதுக்கான எண்ணம் எல்லாம் உருவாகும். இருக்கிற வேலையில தடையாக நின்று போன விஷயங்கள்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக நாமே செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். இது வரைக்கும் நாம் வேலைக்காரனாக இருந்தோம்னா இனிமேல் முதலாளி ஆபத்துக்கான அமைப்புகளை நல்ல ஒரு பக்குவத்தை கொடுத்துருப்பார். அதாவது லெசன், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கண்டகச்சனி அஷ்டமத்து சனிலாம் ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பனிஷ்மெண்ட் காலம், நீங்கள் புரியக்கூடாத விஷயங்கள், தெரிய முடியாத விஷயங்கள்லாம் இந்த காலம் உங்களை உறுதிப்படுத்தும். இந்த பகவானுடைய அமைப்பாலும் உங்களுக்கு மேலோட்டத்தில் இது வரைக்கும் கீழ்மட்டத்தில் சென்றிருந்த நம்ம பாதையெல்லாம் இப்படிதான் வாழ்க்கையை வாழணும் என்று சொல்லக்கூடிய கோட்பாடுக்கு நீங்கள் வந்திருப்பீங்க. ஒரு பெரிய லெவலில் ஜாக்பாட் அடிக்க போதுறான்னா சிம்மராசிக்காரங்களுக்கு இனிது வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை பின்தங்கி போயிட்டு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் உண்டு. நீங்கள் கடந்து வந்தது போல் தான் கடகராசி கடந்து வந்திருப்பாங்க. நீங்கள் கடந்ததால் போல் தான் மிதுன ராசிக்காரு, ரிஷபராசிக்காரு, மேஷராசிக்காரு எல்லாருமே கடந்து வந்திருப்பாங்க. அப்போது நம்மளுக்கு இந்த ரொட்டேட் அப்படிதான், ரொட்டேட்டடில் தான் நம்மளுக்கு வருது. அப்போ வாழ்க்கை முறையிலும் நம்மளுக்கு செயல் திட்டங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நாம் முன்னிருந்து வருகின்ற பாதையை நாம் வழிநடத்தி செல்ல வேண்டும். வருகின்ற காலத்தில் உஷாராக நாம் எந்த வேலையுமே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி இப்போ கொடுத்த பனிஷ்மெண்ட்டே போதும். நீங்கள் வாழ்க்கையில் 27 வருஷம் சாதாரணமாக கடந்து வந்துடுவீங்க. நான் ஏற்கனவே சொல்கிறேன், எவர் ஒருவர் கண்டகச்சனி அஷ்டமது சனி கடக்கிறானோ அவன் 27 ஆண்டுகள் எந்த ஒரு பிகை இல்லாமல் கடந்து வந்துடுவார். சூழ்நிலைக்கேற்றார் போல் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஃப்ளெக்சிபிள் மைண்ட் அப்படி வந்துடும். வளைவு தன்மை இல்லாமல் இருந்தால் அந்த வளைவு தன்மையெல்லாம் இனிமேல் கொடுக்கும். கவலையே படாதீங்க. நம்ம வாழ்க்கையிலையும் செல்வங்கள் வரும், திருமண பந்தம் எல்லாம் உருவாக போகுது, மங்களகாரகனுடைய ஒளி ஏற்பட போகுது, எல்லாமே நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை பெறப்போகுது. இடம் சார்ந்த விஷயம், வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தால் ஏற்பட்டு வந்த கணவன் மனைவி உறவால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் சைலண்ட் மோடில் போடும் சார். கவலையே படாதீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக சைலண்ட் மோடில் எல்லாமே ஓரளவுக்கு டிஃபால்ட்டான விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நல்ல விஷயங்களாக மாறப்போகுது. இனி சிம்மெல்லாம் புது சிம்மெல்லாம் வாங்க தேவையில்லை. பழைய சிம்மெல்லாம் போட்டு ஆக்டிவேட் பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி பிளாக்கு செம்மு, அதாவது எப்படி சொல்கிறதுனா ஃபோனே எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தவங்கெல்லாம் இனிமேல் தைரியமாக ஃபோன் எடுத்து பேசுவாங்க. இந்த சூழ்நிலையெல்லாம் இனி மாறுகின்ற அமைப்பை நீங்களே பார்க்கலாம், கண்கூடாகவே பார்க்கலாம். சில பேருக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கண்கூடாகவே கண்கூட தெரியும்.
நிறைய தேவையில்லாத விஷயத்தை, அதாவது உழைப்பை சார்ந்த மாற்றம், உழைப்பை தவிர்த்து மீதி எல்லாத்துலேயும் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக நஷ்டத்தை கொடுக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் உழைப்பு சார்ந்து இல்லாமல் எல்லா விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா நஷ்டத்தை கடப்பீங்க. கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க அதில் அடிபட்டே வந்திருப்பாங்க. தேவையில்லாத இடத்துல ஷேர் போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் எல்லாத்தையும் செஞ்சு மாட்டி தீர்ந்துட்டு வந்திருப்பாங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, பகவானுடைய அமைப்பு கீழ்மட்டத்துக்கு சென்று அதை பனிஷ்மெண்ட்டு கொடுத்து தான் அவர் மேலக்க கொண்டு வருவார். நம்ம கொடுக்கக்கூடிய தெய்வம் இந்த காலம் உழைப்பினை தருகின்ற காலம். இந்த நேரத்தில் 5 ஆண்டுகள் நாம் உழைப்பை கண்டிப்பாக கொடுத்தே தரணும். இதை கொடுக்கறது ஒரு 15 வருஷத்துக்கான ஒரு முதலீடு. நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களை உணர்த்தி வழிநடத்தி செல்லும். இப்போ கொடுக்கக்கூடிய காலமெல்லாம் நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தேடி வர்றதால இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விடாமுயற்சி செய்யுங்கள். எந்த விஷயத்தையும் தயவு செய்து பின்னாடி தூக்கி போட்டுறாதீங்க. அது நம்மளுக்கு திரும்பி சங்கடத்தை கொடுக்கும். இன்னைக்கு விட்டுட்டீங்கன்னா இன்று செய்கின்ற வேலை இன்றே செய்து முடியுங்கள். ஏன்னா இப்போ கொடுத்த ஒரு பனிஷ்மெண்ட்லாம் அதனால தான். நாம் எதை எதை கேட்காம விட்டுட்டோமோ அதெல்லாம் நம்மளுக்கு பின்தங்கி போய் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும். எதை எதை விட்டோம் அதை நாம் எழுதி வைக்கணும். ஏன்னா மறதி கொடுத்துருவார். ரெண்டாம் இடத்தை சனி பகவானுடைய பார்வை வரும்போது மறதி கிடைக்கும். எழுதி வச்சுக்கணும். காலையில் எழுந்து யார் யாரை பார்க்கணும், யாரை பார்க்கக்கூடாது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது, இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். நம்ம ஜோபிலே போட்டுக்கணும். இந்த விஷயத்தை நாம் கடைபிடித்தாலே 100க்கு 100% நம்மளுக்கு கிரகமும் நம்மளுக்கு நோட்பேட் பண்ணும். நீ அதை செய்தியான்னு கேட்பாங்க. நீ செஞ்சேன்னா அதுக்கான பலாபலன் கண்டிப்பாக உண்டு. இறைவனிடத்தில் சார்ந்து நம்ம விஷயத்தை எடுத்துக்கொள்வது, இந்த கார்த்திகை மாதம் மாலை அணிந்து சபரிமலை செல்வது, இதெல்லாம் விரதம் எடுத்துக்கொண்டாலே அந்த சனி பகவானுடைய தாக்கம் எல்லாம் குறையும். சார் தர்மசாஸ்தாவே அவர் தான். அதிலே தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஐயப்பனை வணங்கினா நம்மளுக்கு சனி பகவானுடைய தொந்தரவுலேருந்து நாம் விடுபட்டு வெளியே வருவோம். ஐயனின் விரதம் இருந்தாலே, அந்த 48 நாட்கள் கடின விரதம் இருந்தாலே 100க்கு 100 பாகம் இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கம் ஓராண்டு உங்களை எதுவுமே டச் பண்ணாமல் நீங்கள் வெளியே வருவீங்க. இதுதான் சுவாமி இந்த கொடுக்கக்கூடிய 48 நாள் விரதம் தான் நம்மளை வாழ்க்கையில பெரிய லெவலில் கொண்டு செல்றதுக்கான காலம். மறைமுகமாக இருந்து வந்த பிரச்சனை விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை விலகும். இந்த மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமையும். வரவு சார்ந்த விஷயம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஐயா. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். முக்கியமாக வெளியூர் பயணங்கள்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த அதை விட சொல்றதுன்னா, இருக்கும் இடம், இந்த இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, இடம் மாற்றம், வேலை மாற்றம், குழந்தை மாற்றம் என்று சொல்கிற மாதிரி குழந்தைக்கு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் குழந்தை ப்ளஸ் பாயிண்ட்டாக கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. ஒரு குட் டைம் ஸ்டார்ட் நவ்னு சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல போனால் இந்த குட் டைம் ஸ்டார்ட் now வாழ்க்கையில நம்மளுக்கு நிறைய பின்தங்கி போனதெல்லாம் இந்த கார்த்திகை மாதமே நம்மளுக்கு நிறைவு பெறும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றது. ஒரு நல்ல முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தரும் என்றால் இந்த கார்த்திகை மாதம் முயற்சி பண்ணுங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.